நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள அமரகுந்தி அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு பிரம்மாண்டமான மலையனூர் அங்காளம்மன், நாங்கள் மாசாணத்தம்மன்னு சொல்லுவோம். அந்த சுவாமி இங்கே வந்து அப்படியே வெட்ட வெளியில் மரங்களுடைய நிழலில் இந்த அம்மா படுத்திருக்காங்க. சுமார் 20 அடி நீளமுள்ள இந்த சுவாமி இது வரைக்கும் நான் இந்த மாதிரி எங்கேயுமே பார்த்ததில்லை. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதாவது அங்காளம்மனை கும்பிடுறவங்க மாசாணத்தில் போய் மாசாணத்தம்மனை கும்பிடுவாங்க. இந்த கோவில் வந்து சற்று வித்தியாசமாக வந்து அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்க பார்க்க மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இயற்கை வெளியில் அங்காளம்மனை நான் பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட்டு முறை. ரொம்ப நல்லாயிருக்கு. சுற்றி சுற்றி கோவில்களாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு கோவில். இது வந்து கோடாலத்து பெரிய மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட்டிகிட்ருக்காங்க. 7-8 வருடங்களாக கட்டிகிட்ருக்காங்க. முழுவதும் கல்லுலேயே கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். அப்படியே சுற்றி சுற்றி கோவில் எல்லாமே பழையங்கால கோயிலாக இருக்குது பாருங்கள். இங்கே வேல்களெல்லாம் இருக்குது. அம்மாவை பாருங்கள், அங்காளம்மனை பார்க்க பார்க்க அற்புதமாக இருக்குது. சுற்றியும் கம்பி வேலியெல்லாம் நல்லா தெளிவாக போட்டிருக்காங்க, பைப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இடமே வந்து அற்புதமாக இருக்குது. அப்படியே ஊதுபத்தி மனம் கமழ அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊருக்கு பக்கத்தில், திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது நமக்கு இவ்வளோ நாளாக தெரியாது. இப்போ தான் இன்றைக்கி தான் முத முதல்ல இந்த கோயிலுக்கு வர்றேன். இந்த கோவிலை பற்றி நம்முடைய TRT ARASU சேனலில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணுன்றதுக்காக இதை வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுற்றியும் உட்கார்றதுக்கெல்லாம் வசதியாக பாருங்கள். அம்மாவை நல்லா அழகாக தரிசனம் பண்ணலாம். மிக பிரம்மாண்டமாக வானத்தை நோக்கி அம்மா படுத்திருக்காங்க. எப்பயுமே சமமாக வச்சுருப்பாங்க. இங்கே வந்து கொஞ்சம் தலை உயரமாகவும் கால் சற்று தணிஞ்சும் இருக்குது. அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா அமரகுந்தியில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இரண்டு பாதங்களையும் அப்படியே தரிசனம் பண்ணுற மாதிரி அழகாக அமைச்சிருக்காங்க. அம்மா தாயே நின் திருவடி சரணம். திருநாவுக்கரசு தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.